நந்தினி தான் பாட்டிக்கிட்ட இப்படி சொல்லிட்டு கிளம்புனா. பாட்டி, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் சந்தைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி வேக வேகமாக நடந்து சந்தைக்கு போய்கிட்டு இருந்தா. அந்த கிராமத்தில் இருக்க சந்தையில் கீரை, காய்கறிகள், எறா, மீன் அப்படி எல்லாமே கம்மியான விலைக்கு கிடைக்கும். அப்படி சந்தைக்கு வந்த நந்தினி அங்கே இருந்து தான் எறாவை வாங்கிட்டு போவா. நந்தினி சின்னதாக ஒரு கடையை நடத்திட்டு வந்தா. அவள் கடையில் இந்த எறா தொக்கு பிரியாணி ரொம்பவும் ஃபேமஸ். அதனால் நந்தினி எப்போவும் இந்த சந்தையில் தான் எறாவை வாங்குவா. அப்படி வாங்கின எறா கூடைய தான் தலையில் வச்சுக்கிட்டு திரும்பவும் வேக வேகமாக வீட்டுக்கு நடந்து வந்தா. அப்படி வந்தவ முதல்ல சாப்பாடை தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தா. எறா மொத்தத்தையும் சுத்தம் செஞ்சு எடுத்துட்டு வந்து வச்சா. கொஞ்ச நேரம் போனதும் சாப்பாட்டை இறக்கி வச்சுட்டு ஒரு கடாயில் எறா தொக்கை தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதோடைய வாசனை ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. அப்பாடா, ஒரு வழியாக சுட சுட சாதமும் எறா தொக்கும் தயாராக இருக்குது. மணி 10 ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவள் கடையை திறந்தா. அவள் கடையை திறந்ததுமே அங்கே நிறைய பேர் வருவாங்க. அதுக்கு காரணம் அவள் சூடான எறா தொக்கில் வெள்ளை சாதத்தை கலந்து எறா தொக்கு பிரியாணின்னு பேர் வச்சு அங்கே இருக்க எல்லாருக்குமே கொடுத்துட்டு வந்தா. அதோடைய ருசி அவங்களுக்கும் பிடிச்சி போயிருந்தது. அப்படி அவள் கடையை திறந்ததுமே அங்கே ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட நந்தினி, என்ன வேணும் அண்ணன் அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவர், ஏம்மா நந்தினி, உன்கிட்ட வேற என்ன கேட்க போகிறேன், இந்த எறா தொக்கு பிரியாணி ஒரு பிளேட் கொடுமா, இதில் அப்படி என்ன ருசி இருக்குன்னு தெரியல, தினமும் கடைக்கு வந்துக்கிட்டு இருக்கேன், என் பொண்டாட்டி என்ன சண்டை போடுறா அப்படின்னு சொன்னார். அப்படி அவள் கடையை திறந்த கொஞ்ச நேரத்திலேயே ஒருத்தர் ஒருத்தராக வந்து அந்த சூடான எறா தொக்கு பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி நந்தினியோடைய வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அவளுக்கு ஓரளவு லாபமும் கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே சில நாட்கள் போச்சு. அந்த மாத லாப பணத்தை பார்த்துட்டு பாட்டி இப்படி சொன்னாங்க, ஏம்மா நந்தினி, நம்ம வேற ஊருக்கு போய் இந்த கடையை போட்டால் நமக்கு அதிக லாபம் கிடைக்கும், இங்கே கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு எதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நந்தினி, பாட்டி நீங்கள் எதை நினச்சும் வருத்தப்படாதீங்க, என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா நந்தினி. நந்தினி எப்பவும் போல கடையை திறந்து வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அங்கே வந்த வட்டிக்கார சுப்பு நந்தினி கிட்ட இப்படி கேட்டான், ஏமா நந்தினி, இந்த மாதம் வட்டி பணம் வரவே இல்லை, வட்டி காசு கொடுக்கலனா கடையை நடத்த முடியாது அப்படின்னு சொன்னான். அதுக்கு நந்தினி, அண்ணன் மன்னிச்சுக்கங்க, இன்னும் 2 நாளில் வட்டி பணத்தை கொடுத்துட்றேன், பாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, இருந்த பணம் எல்லாம் அதில் செலவாயிடுச்சு, நிச்சயமாக நான் உங்கள் பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னா நந்தினி. மறுநாள் காலையில் தான் பாட்டிக்கிட்ட இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா, பாட்டி நீங்கள் சொன்ன மாதிரியே நம்ம வேற ஊருக்கு போயிடலாம், வட்டி கொடுக்க முடியாததுனால அந்த சுப்பு கடையை நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி நந்தினி ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அந்த கிராமத்து மக்கள் எல்லார்கிட்டேயும் இப்படி சொன்னான், நானும் என்னுடைய பாட்டியும் இந்த கிராமத்தை விட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த கடையில் வர லாபம் எங்களுக்கு பத்தலை, வேற எங்கேயாவது போய் கடையை வச்சா எங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா நந்தினி. அதில் இருந்த ஒருத்தர், இங்கே பாருமா, நீ எதுக்கு வேற எங்கேயோ போகணும்னு சொல்கிற, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொன்னார். அங்கிருந்த பெரியவர், ஆமாம்மா நந்தினி, நீ இங்கேயே இருந்து இந்த கடையை நடத்து. நீ உன்னுடைய சாப்பாட்டை என்ன விலை சொல்கிறியோ அந்த விலை கொடுத்தே நாங்கள் எல்லாரும் நிச்சயமாக வாங்கி சாப்பிடுவோம். உன் அளவுக்கு ருசி வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். நந்தினியும் அப்பத்திலிருந்து தன்னுடைய சாப்பாட்டோடைய விலையை கொஞ்சம் அதிகப்படுத்தினான். அந்த கிராமத்து மக்களும் சொன்ன மாதிரியே நந்தினியோடைய கடையில் வந்து அந்த சூடான எறா தொக்கு பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நந்தினியும் சந்தோஷப்பட்டா. சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் கோமலா நந்தினி கிட்ட இப்படி கேட்டா, ஏமா நந்தினி, அந்த எறா தொக்கை எப்படி செய்கிற? எனக்கும் சொல்லி கொடுத்தா நானும் என் தங்கச்சிக்கு செஞ்சு கொடுத்து அனுப்புவேன் இல்லை, அவள் ரொம்ப நாளாக உன் எறா தொக்கு பிரியாணியை கேட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொன்னா கோமலா. அதுக்கு நந்தினி, இங்கே பாருங்க அக்கா, அது சின்ன வயசில் என் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தது. நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்ததுனால அதை நான் நல்லாவே செய்வேன். அதனால தான் கடையும் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா நந்தினி. அப்படி நந்தினியோடைய அந்த எறா தொக்கு பிரியாணி கடை ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அந்த கிராமத்து மக்களும் அந்த சூடான எறா தொக்கு பிரியாணியை வாங்கி சாப்பிட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. நந்தினிக்கு முன்னை விட அதிக லாபம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் நந்தினி தான் பாட்டிக்கிட்ட இப்படி சொன்னான், பாட்டி, எனக்கு ஒரு யோசனை தோணுது. நம்ம ஏன் எறா தொக்கு செஞ்சு அதை பாட்டிலில் விற்கக்கூடாது? அப்படி செஞ்சால் நிறைய பேர் எறா தொக்கையும் வாங்குவாங்க, நமக்கு இன்னமும் அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து எறா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்து நல்லா சூடான எறா தொக்கை தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு அதிக நம்பிக்கையும் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் போனதும் அங்கே வந்த பாட்டி நந்தினி கிட்ட இப்படி கேட்டாங்க, ஏமா நந்தினி, கொஞ்சமாக தான் எறா தொக்கு செஞ்சியா என்ன, இன்னும் கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லி பாட்டி நந்தினி கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை கேட்ட நந்தினி பாட்டிக்கிட்ட இப்படி சொன்னா, பாட்டி, நம்ம இப்போ தான் முதல் முறையாக ஆரம்பிச்சிருக்கோம், 2-3 நாள் ஆகட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னான். அப்படி நந்தினி கடைக்கு வந்ததும் அந்த எறா தொக்கு பாட்டிலையும் எடுத்து கடைக்கு முன்னாடி வச்சிருந்தா. அப்படி அவ கடையை திறந்த கொஞ்ச நேரத்திலேயே நந்தினியோட கடைக்கு ஒரு அம்மா நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வந்த அம்மா நந்தினியை பார்த்து இப்படி கேட்டாங்க, ஆமாம்மா நந்தினி, இது என்ன இது புதுசாக பாட்டில் எல்லாம் வச்சிருக்க, அப்படி இந்த பாட்டிலில் என்ன தான் இருக்குது? உன் கடையில் எப்போவும் எறா தொக்கு பிரியாணி மட்டும்தானே கிடைக்கும், இது என்ன புதுசாக இருக்குது, ஊறுகாய் பாட்டிலா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நந்தினி, அக்கா இது எறா தொக்கு தான், சின்ன பாட்டில் 50 ரூபா, பெரிய பாட்டில் 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன். சூடான சாதத்தில் இந்த எறா தொக்கை பிசைஞ்சு சாப்பிட்டா நம்ம கடையில் கிடைக்கிற எறா தொக்கு பிரியாணியோடைய ருசி இதுலேயும் இருக்கும் அப்படின்னு சொன்னான். அப்படி அந்த அக்கா அங்கேருந்து 2 பாட்டிலை வாங்கிக்கிட்டு போனாங்க. நந்தினி இதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. ஒரு வழியாக 2 பாட்டிலை வித்தாச்சு, மீதி இருக்கிறதையும் யாராவது வாங்கிடுவாங்க அப்படின்னு நம்பிக்கை வச்சிருந்தா நந்தினி. கொஞ்ச நேரம் போனதும் எப்பவும் போல அவளுடைய கடைக்கு வரவங்க வந்து அந்த சூடான எறா தொக்கு பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த எறா தொக்கு பாட்டிலையும் வாங்கிட்டு போனாங்க. நந்தினி இதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. வீட்டுக்கு வந்ததும் தான் பாட்டிக்கிட்ட இப்படி சொன்னான். பாட்டி, ஒரு சந்தோஷமான விஷயம், இன்னைக்கு எடுத்துட்டு போன 10 எறா தொக்கு பாட்டிலும் வித்துடுச்சு, நாளையிலிருந்து இன்னும் 10 பாட்டில் எக்ஸ்ட்ரா செய்யணும் அப்படின்னு சொல்லி நந்தினியும் பாட்டியும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்படி நந்தினியோட கடைக்கு வர எல்லாருமே அந்த சூடான எறா தொக்கு பிரியாணியை சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருமே அந்த எறா தொக்கு பாட்டிலையும் வாங்க ஆரம்பித்தாங்க. அப்படி நந்தினியோடைய அந்த புத்திசாலித்தனம் ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.